படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம கல்வி கற்றுக்கிறோம், அந்த கல்விக்கும் நம்மளுடைய செயல்பாட்டுக்கும் வித்தியாசங்கள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா நம்ம ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம், அந்த நம்பிக்கைக்கும் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறோம், ஆனால் அந்த ஆலோசனைப்படி நம்ம நடக்கிறது இல்லை. நம்ம எதை மற்றவங்களுக்கு சொல்கிறோமோ, எதை கற்றுக்கொள்கிறோமோ அதன்படி நடந்தாதான் மற்றவங்களும் நம்மளை பார்த்து பின்பற்றி வருவாங்க. நம்ம போதிக்கிறதுக்கும் நம்ம படிக்கிறதுக்கும் நம்ம கற்றுக்கொள்றதுக்கும் எதிர்வினையாக நம்முடைய செய்கைகள் இருக்கக்கூடாது. நம்ம எதை பேசுகிறோமோ அதை தான் செய்யணும், எதை வாசிக்கிறோமோ அதை தான் செய்யணும், எதை கற்றுக்கொள்கிறோமோ அதன்படி செயல்படணும்.